வெந்நீர் விட்டா போதும், ஒரு நிமிடத்துல ரசம் ரெடி. இந்த மாதிரி மசாலா அரைச்சு வச்சுக்கோங்க. ஆறு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. உடனே வந்து நம்ம ஒரு நிமிடத்திலே ரசம் வைக்கலாம். ஒரு நிமிடத்துல எப்படி ரசம் வைக்க முடியும்னு கேட்கலாம். நீங்க கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் தோழிகள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பை நல்லா கடாயில போட்டு எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி துவரம்பருப்பு கரிஞ்சு போயிடாம கலரும் ரொம்ப செவந்துராம நல்ல மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கங்க. இப்போ பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு பிளேட்ல கொட்டி ஆற விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ பாத்தீங்கன்னா அதே கடாயில ஒரு கப் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி வந்து நல்லா பாத்தீங்கன்னா நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். மிதமான ஹீட்ல வச்சு நல்லா வறுங்க. மல்லியை வந்து கருக விட்டுற வேண்டாம். கருக விட்டுட்டீங்கன்னா நம்மளுடைய ரசம் வந்து பாத்தீங்கன்னா கழுத்து போன மாதிரி ஸ்மெல் வரும். மிதமான ஹீட்ல வச்சு கொஞ்சம் கவனமா வருங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா நல்ல மணம் வரும். மல்லி வந்து நல்லா சுருக்குன்னு ஒரு சூடு வரணும். அந்த பக்குவத்துக்கு நீங்க வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் நல்லா பிளேட்ல கொட்டி ஆற விட்டுட்டு அதே கப்பை பயன்படுத்தி கால் கப் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுக்கணும். இது கூடவே அரை கப் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கால் கப்பு மிளகு எடுத்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே கருக விட்டுறாம கரிஞ்சு போயிடாம கொஞ்சம் கவனமா வருங்க. இந்த மாதிரி நல்லா கலர் லைட்டா மாறினதுக்கு அப்புறம் இதை வந்து பருப்பு மல்லி சேர்த்து அதே பிளேட்லயே கொட்டி ஆற விட்டுறலாம். இப்போ பாத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து மிளகாய் வந்து சேர்த்திருக்கேன். நம்ம எந்த கப்பை பயன்படுத்தி எடுக்கிறோமோ அதே கப்பு இதில் தான் நம்ம வந்து அளந்து எடுக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க வந்து இதுல நல்லா ஒரு கைப்பிடி நிறைய வந்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட வந்து பெருங்காய தூள் இருந்துச்சுன்னா மசாலாவில் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் நல்ல மணம் வரும். இதுலயே போட்டு நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலை இப்படி கையில எடுத்து இப்படி நல்லா மசிக்கும் போது நல்லா நுணுங்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நீங்க வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ இதையுமே நல்லா இந்த மசாலா கூட சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய வந்து பாத்தீங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து பாத்தீங்கன்னா நல்லா புளிப்பா இருக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய புளி வந்து புளிப்பு இல்லாத புளியா இருந்துச்சுன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. அந்த மசாலாவுக்கு கரெக்டா இருக்கும் புளிப்பு. இந்த மாதிரி நாலு பூண்டு எடுத்திருக்கேன். நாலு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில போட்டு லைட்டா கொர கொரப்பா அரைச்சிக்கலாம். புளி வந்து பாத்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு ஆனதுக்கு அப்புறம் எடுத்து வச்சுட்டேன். மிக்சியில போட்டு லைட்டா கொர கொரப்பா அரைச்ச இந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். கடாயில எண்ணெய் சேர்க்காம நல்லா அப்படியே வறுத்து விடுங்க. நல்ல பூண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது நல்ல.